வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயர்மட்ட அதிகாரிகளை அடையாளம் காட்டுவதாக கூறும் கிருஷாந்தி கொலையாளியை பாதுகாக்க தயார். ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு உறுதி. செம்மணியில் மேற்கொள்ளப்பட்ட ஊடுகதிர் பரிசோதனை புதிய புதைகுழிகளை அடையாளம் காணும் வகையில் நடவடிக்கை. பிரான்ஸ் தன்னார்வ தொண்டு பணியாளர்களின் படுகொலை தாயகத்திலும் பாரிஸிலும் நடைபெற்ற நினைவேந்தல். கல்முனை உப பிரதேச செயலக தரவுயர்த்தல் சர்ச்சை உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சரை சந்தித்த ஹரீஸ். வெளி மாநிலத்தவருக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிறார் வைகோ. ரஷ்யா செல்லும் அமெரிக்க விசேட பிரதிநிதி போர் நிறுத்த உடன்படிக்கையை எட்ட முடியும் என ட்ரம்ப் நம்பிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமி பாலியல் வன்புணர்வு வழக்கில் சிறையில் உள்ள மற்றும் செம்மணி மனித புதைகுழி வழக்கில் முக்கிய சாட்சியான இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. செம்மணி மனித புதைகுழிகள் அகழ்வு பணிகளை இன்று பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேராசிரியர் தை தனராஜ் இதனை தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா மனித உரிமை ஆணைக்குழுவின் கலாநிதி ஜெகன் குணதிலக்கு, பேராசிரியர் தை தனராஜ் மற்றும் பேராசிரியர் பாத்திமா பர்சானா ஹனீபா ஆகியோர் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் உட்பட்ட குழுவினர் இன்று செம்மணி பகுதிக்கு விஜயம் செய்திருந்தனர். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பேராசிரியர் தை தனராஜ் அகழ்வு பணிகள் தொடர்பிலும் விசாரணைகள் தொடர்பிலும் தகவல் பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளனர். சிறையில் கிருஷாந்தி குமாரசாமி படுகொலை குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்சவிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என மனித உரிமை ஆணைக்குழுக்கு தெரிய வந்தால் ஆணைக்குழு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் என அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் 1996 மற்றும் 97 ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் விசாரணைகள் குறித்து கடந்த 2003 ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கை மனித உரிமை ஆணைக்குழு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தை தனராஜ் மேலும் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் தற்பொழுது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் 2 மனித புதைகுழிகளுக்கு மேலதிகமாக வேறு மனித புதைகுழிகள் காணப்படுகின்றனவா என்பதை கண்டறியும் நோக்குடன் இன்று ஊடுகதிர் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பீடத்தில் உள்ள ஊடுகதிர் கருவியை பயன்படுத்தி இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தனியார் நிறுவனத்தின் GPR எனப்படும் தரையை ஊடுருவி சோதனை செய்யும் கருவி மூலம் புதிய மனித புதைகுழிகளை அடையாளப்படுத்தும் நடவடிக்கைக்கு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சு அனுமதி மறுத்திருந்தது. இந்த நிலையில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள ஊடுகதிர் கருவியை யாழ் பல்கலைக்கழகம் ஊடாக பெற்று அதனை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையை அடுத்து இன்று இந்த ஊடுகதிர் கருவியை பயன்படுத்தி ஆய்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதனிடையே செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களான ஆடைகள் மற்றும் ஏனைய பொருட்களை பொதுமக்கள் அடையாளம் காட்டும் வகையில் நாளை செவ்வாய்க்கிழமை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மதியம் 1 மணி முதல் மாலை 5 மணி வரையில் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சான்று பொருட்களை பார்வையிட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்சை தலைநகரமாக கொண்டு இயங்கும் உலகின் முன்னணி தொண்டு நிறுவனங்களில் ஒன்றான ஏசிப் எனப்படும் பட்டினிக்கு எதிரான அமைப்பின் பணியாளர்கள் 17 பேர் திருகோணமலை மூதூரில் படுகொலை செய்யப்பட்ட போர்க்குற்றத்தின் 19ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று தாயகம் மற்றும் பிரான்சில் இடம்பெற்றுள்ளன. ஸ்ரீலங்கா அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட இந்த படுகொலைகள் ஒரு போர்க்குற்றம் என பட்டினிக்கு எதிரான அமைப்பு குறிப்பிட்டு வரும் நிலையில் இந்த படுகொலைகளுக்கு இதுவரை நீதி கிடைக்கப்படாத நிலையில் இன்றைய நினைவு நாள் கடந்துள்ளது.
பட்டினிக்கு எதிரான அமைப்பான ACF நிறுவனத்தின் பணியாளர்கள் திருகோணமலை மாவட்டத்தின் மூதூரில் வைத்து கடந்த 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் திகதி படுகொலை செய்யப்பட்டனர். இந்த பணியாளர்கள் ஸ்ரீலங்கா அதிரடிப்படையினரால் முழங்காலில் இருத்தப்பட்டு மரண தண்டனை வழங்கும் பாணியில் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தனர். இந்த படுகொலைக்கு தாம் பொறுப்பில்லை என ஸ்ரீலங்கா அப்போது மறுத்திருந்தாலும் ஸ்ரீலங்கா படைத்துறையே இந்த படுகொலைகளை செய்ததாக அப்போது இலங்கையில் போர் நிறுத்த கண்காணிப்பு குழுவின் தலைவரான ஸ்வீடனைச் சேர்ந்த உல்ஃப் என்ரிக்சன் குற்றம் சாட்டியிருந்தார். இதேபோல் இது ஒரு போர்க்குற்றம் என பட்டினிக்கு எதிரான அமைப்பும் குற்றம் சாட்டியிருந்தது. பல உலக நாடுகளின் அழுத்தத்தை மூதூர் படுகொலை குற்றச்சாட்டுகளை விசாரிக்கவென பல்வேறு உலக நாடுகளின் பார்வையாளர்களை உள்ளடக்கிய ஆணைக்குழு ஒன்றை அப்போதைய அரசு தலைவராக மஹிந்த அமைத்திருந்த நிலையில் ஸ்ரீலங்கா தரப்பே இந்த படுகொலைகளை நடத்தியதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்ட போதும் இந்த கொலைக்குரியவர்கள் தண்டிக்கப்படவில்லை. இந்த நிலையில் படுகொலை செய்யப்பட்ட 4 பெண்கள் உட்பட 17 பேரையும் நினைவு கூறும் நிகழ்வு இன்று மாலை திருகோணமலை உவர்மலை பூங்காவில் இடம்பெற்றுள்ளது. இந்த படுகொலை விடயத்தில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு மிக நீண்டகால ஒத்துழைப்பை வழங்கிவிட்டதாகவும் இதுகுறித்து உள்நாட்டில் நடைபெறும் விசாரணைகள் சுயாதீனமானதாகவும் பக்கச்சார்பற்றதாகவும் இருக்கும் என தாம் நம்பவில்லை என பட்டினிக்கும் எதிரான நடவடிக்கை அமைப்பின் மனிதநேய செயற்பாட்டு ஆலோசகர் கூறியுள்ளார்.
இதேவேளை பிரான்சிலும் இந்த போர்க்குற்ற படுகொலை நினைவு நாள் பட்டினிக்கு எதிரான அமைப்பின் தலைமையகத்திலும் அதேபோன்று கிளிச்சி பகுதியிலுள்ள நினைவு இடத்திலும் இன்று பகல் நினைவு கூறப்பட்டுள்ளது. கிளிச்சி பிராங்கோ தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் இந்த நினைவேந்தல் மற்றும் நீதி கோரல் நிகழ்வு இடம்பெற்றது. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் மன்னார் மாவட்ட மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மீறி அமைப்பதற்கு காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று காலை மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக மக்கள் ஒன்று திரண்டனர். இந்த திட்டத்திற்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் இடைக்கால தடை உத்தரவை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாக இன்றைய எதிர்ப்பு நடவடிக்கையில் பங்கு பெற்றிருந்த முன்னாள் வடமாகாண சபையின் அமைச்சர் ப. டெனீஸ்வரன் கூறியுள்ளார். இந்நிலையில் எதிர்வரும் புதன்கிழமை வரை தொடர்ச்சியாக ஒன்று கூடி தமது எதிர்ப்பினை தெரிவிப்பதாக கூறியுள்ள மக்கள் மன்னார் நகருக்குள் காற்றாலை கோபுரங்களுக்கான பொருட்களை நகரத்துக்குள் கொண்டுவர அனுமதிப்பதில்லை என்றும் சூளுரைத்துள்ளனர்.
மன்னார் நகரப் பகுதியில் சில கிராமங்களில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரங்களுக்கு மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த எதிர்ப்பை மீறி நேற்று ஞாயிற்றுக்கிழமை மன்னார் நகருக்குள் கனரக வாகனங்களில் கொண்டுவரப்பட்டுக் கொண்டிருந்த காற்றாலை மின் கோபுரம் அமைப்பதற்கான பாரிய பொருட்கள் மடு பிரதான வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்த பொருட்களை மன்னாருக்குள் கொண்டுவர மக்கள் எதிர்ப்பை தெரிவித்து வரும் நிலையில் இன்று மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் ஒன்று திரண்ட மக்கள் மின் உற்பத்திகளுக்கான காற்றாலைகளை அமைக்க எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளாரின் அழைப்பிற்கிணங்க அருட்தந்தையர்கள், மூர்வீதி ஜும்மா பள்ளி பிரதம மௌலவி, பொது அமைப்புகளின் ஒன்றிய பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், குடிசார் அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் இணைந்திருந்தனர். இதனையடுத்து மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தலைமையில் சட்டத்தரணி ப. டெனீஸ்வரன், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS Sivakaran, Mannar மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நேசன் அடிகளார் ஆகியோர் சென்று மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரனுடன் கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது நிர்வாக நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எம் பிரதீப்பும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தார். இந்த கலந்துரையாடலின் போது குறித்த மின் திட்ட நடவடிக்கைக்கான அமைச்சரவை அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்டமை தெரியவந்துள்ளது. இந்த வேலை திட்டத்தை அரசு அதிகாரிகள் தடுத்து நிறுத்தும் பட்சத்தில் அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் மேலதிக செலவினங்களை செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என்ற விடயமும் தெரியவந்துள்ளது. அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் சட்ட ரீதியாக இந்த விடயத்தை அணுக வேண்டியுள்ளதாகவும் இது தொடர்பாக நாங்கள் ஏனைய சட்டத்தரணிகளுடனும் கலந்துரையாடியுள்ளதாகவும் ப. டெனீஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக எதிர்வரும் புதன்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் அடிப்படை மனித உரிமை வழக்கு ஒன்றை தாக்கல் செய்து சில கட்டளைகளை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த திட்டங்களினால் எதிர்கால சந்ததிகள் பாரிய பிரச்சினைகளை எதிர்கொள்வார்கள் என ப. டெனீஸ்வரன் மேலும் எச்சரித்துள்ளார்.
கல்முனை வடக்கு உப பிரதேச செயலகம் தரமுயர்த்தப்படக்கூடாது என ஸ்ரீலங்காவின் பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சர் கலாநிதி AHMH அபேரத்னவை நாடாளுமன்ற உறுப்பினர் HMM Haris வலியுறுத்தியுள்ளார். உப பிரதேச செயலகத்தை தரமுயர்த்துவது தொடர்பான வழக்கில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் தனியான கணக்காளர் பிரிவை நிறுவுவதற்கும் கணக்காளர் ஒருவரை நியமனம் செய்வதற்கும் மறுத்துவிட்டதையும் அமைச்சரின் கவனத்திற்கு அவர் கொண்டு வந்துள்ளார்.
கல்முனை வடக்கு உப பிரதேச செயலக தரமுயர்த்தல் விவகாரம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சட்டத்தரணி HMM ஹரிசிற்கும் தற்போதைய பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சர் கலாநிதி AHMH அபேரத்னவுக்கும் இடையில் இன்று அமைச்சில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இதன்போது கல்முனை விவகாரம் தொடர்பில் உப பிரதேச செயலக விடயங்களை தெளிவுபடுத்திய ஹரிஸ், நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்குகள், இடைக்கால தீர்ப்புகள் குறித்த செயலகத்தின் சட்ட பிரச்சினைகள், கடந்த கால முன்னெடுப்புகள் பற்றி தெளிவுபடுத்தியுள்ளார். இவற்றை கேட்டறிந்த அமைச்சர் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கும் நீதிமன்ற கட்டளைகளுக்கும் இடையூறு வராத வகையில் தமது முன்னெடுப்புகளை எதிர்காலத்தில் செய்யவுள்ளதாக உறுதியளித்துள்ளதாக சட்டத்தரணி HMM Haris கூறியுள்ளார். இது தொடர்பில் தீர்வை பெற கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளும் போது மனுதாரர்கள், இடையீட்டு மனுதாரர்கள் உட்பட சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து பேசியே தீர்வுகளை எடுக்க உள்ளதாக உறுதியளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதன்போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சட்டத்தரணி HMM Haris மகஜர் ஒன்றையும் அமைச்சருக்கு கையளித்துள்ளார். இந்த விடயத்தில் நியாயமான, சட்டப்பூர்வமான மற்றும் நிரந்தர தீர்வை காண்பதற்கு அமைச்சர் எடுக்கும் நடவடிக்கைகள் நீதிமன்ற வழக்குகளுக்கு முரண்படாத வகையில் இருக்க வேண்டும் என மகஜரில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக நிரந்தர தீர்வை எட்ட நடைபெறும் பேச்சுக்களில் 3 வழக்குகளின் மனுதாரர்களையும் 2 இடையீட்டு மனுதாரர்களையும் சேர்த்து பேச்சு அமைய வேண்டும் எனவும் சட்டத்தரணி HMM Haris வலியுறுத்தியுள்ளார்.
திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முத்துநகர் விவசாய காணியை சூரிய மின்சக்திக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலையில் அதனை விடுவிக்குமாறு அந்த பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். சூரிய மின் உற்பத்திக்கான ஆரம்பகட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தமக்கு நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும் என முத்துநகர் கிராம விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
Sri Lanka துறைமுக அதிகார சபைக்குரியது என கூறப்பட்ட முத்துநகர் பகுதியில் உள்ள காணிகள் தற்போது இரு தனியார் நிறுவனங்களுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக வழங்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர். இந்த விவசாய காணிகளிலேயே சுமார் 53 வருடங்களாக நெற்பயிர்ச்செய்கை உள்ளிட்ட ஏனைய பயிர்ச்செய்கைகளிலும் ஈடுபட்டதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். சூரிய மின் உற்பத்தி திட்டத்திற்கென 800 ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போது சுமார் 100 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் வேலியிடப்பட்டு சூரிய மின்சக்தி உற்பத்திக்கான திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான நிலையில் கடந்த மாதம் 29ஆம் தேதி திருகோணமலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது மாவட்ட செயலகம் முன்பாக கவனஈர்ப்பில் ஈடுபட்ட தம்மை காவல்துறையினர் தாக்கியுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். எனவே தமக்கு நீதியான நியாயமான முறையில் கையகப்படுத்தப்பட்ட விவசாய காணியை விடுவித்து தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புலிமச்சநாதிக்குளம் பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் காணாமல் போயிருந்த நிலையில் இன்று அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சந்தேகத்துக்கிடமான இந்த மரணம் தொடர்பில் மாங்குளம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு மாங்குளம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட புலிமச்சனாதிக்குளம் பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சிவபாதம் ஸ்ரீகாந்தன் என்ற 43 வயதான குடும்பஸ்தர் காணாமற் போயிருந்தார். இந்த நிலையில் இந்த குடும்பஸ்தரை அவரது குடும்பத்தினரும் ஊர் மக்களும் இணைந்து நேற்று முதல் தேடி வந்த நிலையில் காணாமற் போன நபரின் மேற்சட்டையும் கை தொலைபேசியும் புலிமச்சனாதி குள காட்டிலிருந்து மீட்கப்பட்டிருந்தது. எனினும் நேற்றைய தினம் இந்த குடும்பஸ்தரை கண்டுபிடிக்க முடியாமல் போயிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். எனினும் காணாமற் போன நபர் இன்று புலிமச்சனாதி குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனிடையே காணாமற் போன நபர் சடலமாக மீட்கப்படுவதற்கு முன்னர் குடும்பத்தினரையும் உறவினர்களையும் நேரில் சந்தித்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களுடன் கலந்துரையாடி நிலைமைகளை கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து மாங்குளம் காவல்துறை நிலையத்திற்கு சென்று காவல்துறை தலைமையக அதிகாரியை சந்தித்து காணாமற் போனவர் தொடர்பில் துரித நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா பொகவந்தலாவ கிவித்தோட்ட பகுதியில் வீடொன்றின் அருகில் இருந்த 6 அடி ஆழமுள்ள கழிப்பறை குழியில் விழுந்து 8 வயது சிறுவன் உயிரிழந்த துன்பியல் சம்பவம் பதிவாகியுள்ளது. தரம் 3இல் கல்வி பயிலும் ஹெலோன் சாசன் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
புதிதாக கட்டப்பட்ட வீட்டுக்கு கழிப்பறையொன்றை கட்டுவதற்காக அவரது தந்தையால் குழியொன்று தோண்டப்பட்டுள்ளது. உரிய முறையில் மூடப்படாமல் மழைநீர் தேங்கியிருந்த இந்த குழியில் சிறுவன் வழுக்கி விழுந்துள்ளார். சிறுவனை நீண்ட நேரம் காணாத தந்தை கவலையடைந்து மகனை தேட ஆரம்பித்துள்ளார். இதன்போது பாதுகாப்பற்ற குழியில் வீழ்ந்து மூழ்கியிருந்த மகனை அயலவர்களின் உதவியுடன் மீட்ட தந்தை உடனடியாக டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளார்.
எனினும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே சிறுவன் உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். பிரேத பரிசோதனைக்காக உடல் டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் பொகவந்தலாவ காவல்துறையினர் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
வெளி மாநிலத்தவரை தமிழ்நாட்டின் வாக்காளர்களாக இணைக்கும் முயற்சியை முறியடிப்பதாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார்.
பீகார் மாநிலத்தில் இடம்பெற்று வந்த விசேட வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளில் இருந்து 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டு புதிய வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் பெயர்கள் இல்லாதவர்கள் தங்களது பெயரை இணைக்க செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் புதிய வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு அதன் அடிப்படையிலேயே எதிர்வரும் நவம்பர் மாதம் பீகார் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தொழில் நிமித்தம் தமிழ்நாட்டில் வசிக்கும் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த சுமார் 6.5 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டின் வாக்காளர் பட்டியலில் இணைய வாய்ப்பு உருவாகும் என வைகோ சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக சென்னையில் மட்டும் 3.5 லட்சம் பீகார் மாநிலத்தவர்கள் இருப்பதாகவும் கோவை, திருப்பூரில் அதிக எண்ணிக்கையில் வாழ்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் விரைவில் நடைபெறவுள்ள வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளின் போது பீகார் மாநிலத்தவர்கள் உள்ளிட்ட வெளி மாநிலத்தவர்கள் தங்களது பெயர்களை தமிழக வாக்காளர் பட்டியலில் சேர்க்க மனு அளிப்பார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களின் மனு ஏற்றுக்கொள்ளப்படும் பட்சத்தில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்கும் தகுதியை அவர்கள் பெறுவார்கள் என்று வைகோ கூறியுள்ளார். நாடு முழுவதும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் முடிந்துவிட்டால் தமிழ்நாட்டில் தற்போது உள்ள வெளிமாநிலத்தைச் சேர்ந்த சுமார் 75 லட்சம் பேர் தமிழக வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்து வாக்களிக்கும் நிலை உருவாகலாம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இவ்வாறு நடந்தால் தமிழக வாக்காளர் பட்டியலில் வெளி மாநிலத்தவர் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் என்பதுடன் தமிழ்நாட்டை குறிவைத்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சி இதன் மூலம் தேர்தலில் ஆதாயம் அடைய முயற்சிப்பதை வேடிக்கை பார்க்க முடியாது என வைகோ குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் விசேட பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோஃப் அடுத்த வாரம் ரஷ்யாவுக்கு செல்ல உள்ளார். உக்ரைன் மீதான போர் குறித்து ரஷ்ய அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது.
தனது விசேட தூதுவர் எதிர்வரும் புதன் அல்லது வியாழக்கிழமை ரஷ்யா செல்வார் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுக்கு எதிராக விதிக்கப்படவுள்ள தடைகளை அந்த நாடு தவிர்த்துக் கொள்ளுமா என ஊடகவியலாளர்கள் டொனால்டு ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கான உடன்படிக்கையை எட்ட முடியும் என கூறியுள்ள ட்ரம்ப் இதன் மூலம் மக்கள் கொல்லப்படுவதை தடுக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் மீதான படை நடவடிக்கையில் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்யா இணங்காவிடின் கடுமையான வரிகளை மாஸ்கோவுக்கு விதிக்கப் போவதாக டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். அத்துடன் ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி டிமித்ரி மெத்வதேவ் உடனான இணையவழி சர்ச்சையை அடுத்து 2 அணு ஆயுத வல்லமை கொண்ட கப்பல்களை பிராந்தியத்துக்கு அனுப்பியுள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உயர்மட்ட அதிகாரிகளை அடையாளம் காட்டுவதாக கூறும் கிருஷாந்தி கொலையாளியை பாதுகாக்க தயார். ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு உறுதி. செம்மணியில் மேற்கொள்ளப்பட்ட ஊடுகதிர் பரிசோதனை புதிய புதைகுழிகளை அடையாளம் காணும் வகையில் நடவடிக்கை. பிரான்ஸ் தன்னார்வ தொண்டு பணியாளர்களின் படுகொலை தாயகத்திலும் பாரிஸிலும் நடைபெற்ற நினைவேந்தல். கல்முனை உப பிரதேச செயலக தரவுயர்த்தல் சர்ச்சை உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சரை சந்தித்த ஹரீஸ். வெளி மாநிலத்தவருக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிறார் வைகோ. ரஷ்யா செல்லும் அமெரிக்க விசேட பிரதிநிதி போர் நிறுத்த உடன்படிக்கையை எட்ட முடியும் என ட்ரம்ப் நம்பிக்கை.
இத்துடன் IBC தமிழின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.